தமிழ்நாட்டின் கோவையில் உள்ள ஒரு பரபரப்பான தெருவின் மூலையில் வண்டிகளின் ஒலியும் மக்களின் குரல்களும் நிறைந்த ஒரு மூலையில் ஒரு சிறிய தேநீர் கடை இருந்தது. அதன் பெயர் நூர் டீ சென்டர். பெயரை கேட்டால் பெரிய நிறுவனம் என்று தோன்றினாலும் அங்கு கூடுவோர் பெரும்பாலும் வாழ்க்கையின் கஷ்டங்களையும் நிர்கதியையும் சுமந்து வருபவர்களாகவே இருந்தனர். இந்த தேநீர் கடையில் பணிபுரிந்தவள் 27 வயதான பாத்திமா என்ற பெண். பாத்திமாவின் பெயரைப் போலவே அவளது மனமும் இரக்கத்தின் மற்றும் கருணையின் ஒளியாக இருந்தது. இளம் வயதிலேயே பாத்திமாவின் பெற்றோர் இறந்துவிட்டனர். அவளுக்கு ஒரே குடும்பமாக இருந்தவள் அவளது சிறிய தங்கை ஆயிஷா மட்டுமே. ஆயிஷாவை வளர்க்கும் பொறுப்பு பாத்திமாவின் புஜங்களில் இருந்தது. காலையிலிருந்து மாலை வரை தேநீர் வழங்குவது, பாத்திரங்களை கழுவுவது, வாடிக்கையாளர்களின் பரபரப்பை கையாளுவது, இதற்கிடையில் கடையின் உரிமையாளரான அப்துல் ரஹ்மானின் கடுமையான வார்த்தைகளை கேட்பது, இதுவே பாத்திமாவின் அன்றாட வாழ்க்கை. அப்துல் ரஹ்மான் 40 வயதான ஒரு மனிதர். அவனது பெயர் ரஹ்மான் என்றாலும் அவனது இயல்பில் இரக்கமோ மனித நேயமோ குறைவாகவே இருந்தது. லாபம் மட்டுமே மனதில் கொண்டவனாக ஒவ்வொரு கப் தேநீருக்கும் எவ்வளவு சர்க்கரை, எவ்வளவு பால் என்பதை கணக்கிட்டு வைத்திருந்தான். பாத்திமாவுக்கு மாத இறுதியில் கிடைக்கும் ஊதியம் மிகவும் குறைவு. இருப்பினும் வேறு வழியின்றி அவள் அந்த வேலையை தொடர்ந்தாள். ஒரு நாள் மதிய நேரத்தில் கடையில் பரபரப்பு குறைந்தபோது பாத்திமாவின் கவனம் தெருவின் ஒரு மூலையை நோக்கிச் சென்றது. அங்கே 5 அல்லது 6 வயது மட்டுமே தோன்றிய ஒரு சிறுவன் அமர்ந்திருந்தான். அழுக்கடைந்த ஆடைகள், தூசி படிந்த கூந்தல், கண்களில் ஒரு ஆழமான சோகம். அவன் சில சமயங்களில் வழியே செல்பவர்களை பார்ப்பான். சில சமயங்களில் தன் விரல்களுடன் விளையாடுவான். பாத்திமா அவனை சற்று நேரம் பார்த்தாள். பல நாட்களாக ஒன்றும் சாப்பிடவில்லை போலிருக்கிறது என்று அவளது மனம் கூறியது. அவளது இதயம் பதறியது. சுற்றிலும் பார்த்தபோது அப்துல் ரஹ்மான் கவுண்டரில் அமர்ந்து கணக்கு எழுதுவதில் மூழ்கியிருந்தான். ஃபாத்திமா மெதுவாக கடையின் பின்பக்கம் சென்று பால் வைத்திருந்த பாத்திரத்திலிருந்து ஒரு சிறிய கிளாஸில் சிறிது பால் எடுத்தாள். ஒரு ரொட்டித் துண்டையும் எடுத்து யாரும் பார்க்காத போது அந்த சிறுவனிடம் நடந்து சென்றாள். சிறுவன் முதலில் பயந்தாலும் பாத்திமாவின் புன்னகையும் தலையை தடவியதும் அவனை அமைதிப்படுத்தியது. பால் கிளாஸை நீட்டிய போது சிறுவனின் கண்களில் ஒரு பிரகாசம் தோன்றியது. கைகள் நடுங்க அவன் கிளாஸை வாங்கி ஒரே மடக்கில் பாலை குடித்தான். பின்னர் ரொட்டியை ஒரு பொக்கிஷம் கிடைத்தவனைப் போல சாப்பிட்டான். பாத்திமாவின் மனம் நிறைந்தது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சோகமும் உணர்ந்தாள். உன் பெயர் என்ன மகனே? என்று மெதுவாக கேட்டாள். சிறுவன் ஒன்றும் பேசாமல் தலையை ஆட்டினான். உன் வீட்டுக்காரர்கள் எங்கே? என்று கேட்டபோது சிறுவனின் கண்கள் கலங்கின. பாத்திமாவுக்கு புரிந்தது, அவன் தனியாக இருக்கிறான்.
அவனது தலையை மீண்டும் ஒருமுறை தடவியவள் கடைக்கு திரும்பி நடந்தாள். அப்போதுதான் அப்துல் ரஹ்மானின் கடுமையான குரல் ஒலித்தது. இங்கே என்ன நடக்கிறது? பாத்திமாவின் இதயம் ஒரு கணம் துடித்தது. அப்துல் ரஹ்மான் கோபத்துடன் அவளை நோக்கி வந்தான். யாருடைய அனுமதியுடன் இந்த கடையின் பாலையும் ரொட்டியையும் இந்த பையனுக்கு கொடுத்தாய்? என்று கத்தினான். பயத்துடன் பாத்திமா பதிலளித்தாள். சார், இந்த பையன் பசியோடு இருக்கிறான். சிறிது பால் மீதம் இருந்தது, அதனால். ஆனால் அப்துல் ரஹ்மான் அவளை பேசவிடாமல் மீண்டும் கத்தினான். மீதம் இருந்ததா? இங்கே எதுவும் மீதம் இருக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் பணம் செலவு செய்து வாங்கியிருக்கிறேன். இது உன் அப்பாவின் சொத்தா? உன் இந்த நாடகம் இனி வேண்டாம். நாளை முதல் இங்கே வர வேண்டாம். உன் கணக்கை வாங்கி வெளியே போ. பாத்திமாவுக்கு கால்களுக்கு கீழே பூமி இல்லாதவாறு உணர்ந்தாள். ஒரு சிறுவனுக்கு உதவியதற்காக இவ்வளவு பெரிய தண்டனையா? சார், இனி இப்படி ஒரு தவறு நடக்காது. எனக்கு ஒரு சிறிய தங்கை இருக்கிறாள். நான் எங்கே போவேன்? என்று கெஞ்சினாள். ஆனால் அப்துல் ரஹ்மானின் மனம் கல்லை போல இருந்தது. சிறிது பணத்தை அவள் கையில் வீசி எறிந்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டான். பாரமான மனதுடன் பாத்திமா கடையை விட்டு வெளியேறினாள். செல்லும் வழியில் அவளது கண்கள் அந்த சிறுவனை நோக்கின. அவன் இப்போதும் அங்கேயே அமர்ந்திருந்தான், இந்த சலசலப்பின் காரணத்தை அறியாமல். ஆயிஷாவின் பள்ளி கட்டணம், வாடகை ஆகியவற்றை நினைத்து பாத்திமாவின் மனம் கலங்கியது. அந்த இரவு அவளால் தூங்க முடியவில்லை. அப்துல் ரஹ்மானின் கடுமையான வார்த்தைகள் அவள் காதில் ஒலித்துக் கொண்டிருந்தன. மறுநாள் காலை சூரியனின் முதல் கதிர்கள் பூமியை தொட்டபோது பாத்திமா பாரமான மனதுடன் எழுந்தாள். ஆயிஷாவுக்கு ஒருவாறு காலை உணவு தயாரித்து புதிய வேலை தேடுவதற்காக வெளியேற தயாரானாள். அந்த நாள் அவளது வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பது அவளுக்கு தெரியாது. அதே நேரத்தில் நூர் டீ சென்டரில் அப்துல் ரஹ்மான் வழக்கம் போல திமிருடன் அமர்ந்திருந்தான். பாத்திமா சென்றது அவனுக்கு ஒரு பொருட்டாகவே தோன்றவில்லை. ஒருவர் போனால் மற்றவர் வருவார், இந்த நகரத்தில் வேலைக்கு ஆள் குறைவா என்று மனதில் கணக்கு போட்டான். திடீரென கடையின் முன் ஒரு பளபளக்கும் கார் வந்து நின்றது. இத்தகைய கார்கள் அந்த தெருவில் அரிது. அப்துல் ரஹ்மானும் கடையில் இருந்தவர்களும் ஆர்வத்துடன் பார்த்தனர். காரின் கதவு திறந்துயரமான கம்பீரமான ஒரு மனிதர் வெளியே இறங்கினார். விலையுயர்ந்த ஆடைகள், கண்களில் கருப்பு கண்ணாடி, முகத்தில் கவலையும் நம்பிக்கையும் கலந்த பாவனை. அவருடன் இரண்டு மெய்க்காப்பாளர்களும் இருந்தனர். அவர் நேராக கடைக்குள் நடந்து வந்தார். அப்துல் ரஹ்மான் எழுந்து முகத்தில் பணிவை காட்டி, சார் என்ன வேண்டும்? தேநீர், காபி, ஏதாவது உணவு என்று கேட்டான். ஆனால் அந்த மனிதர் அப்துல் ரஹ்மானை பார்க்கவில்லை. அவரது கண்கள் ஏதோ தேடுவதைப் போல இருந்தன.
பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறுவனின் புகைப்படத்தை எடுத்து கடையில் உள்ள பணியாளர்களிடம் காண்பித்து, இந்த பையனை யாராவது பார்த்திருக்கிறீர்களா? நேற்று முதல் இவன் காணவில்லை என்று கேட்டார். அப்துல் ரஹ்மான் புகைப்படத்தை பார்த்தான். அது பாத்திமா பால் கொடுத்த அதே சிறுவன்தான். அவன் மனதில் ஒரு யோசனை தோன்றியது, இதிலிருந்து ஏதாவது லாபம் பெறலாம். அது சார், இந்த பையனை நான் பார்த்திருக்கிறேன். நேற்று இங்கே ஒரு பெண் இவனுக்கு பால் கொடுப்பதை பார்த்தேன். ஒருவேளை அவளுக்கு இதில் ஏதாவது பங்கு இருக்கலாம் என்று ஒரு கதையை உருவாக்கினான். அந்த மனிதரின் கண்களில் ஒரு பிரகாசம் தோன்றியது. அந்த பெண் யார், உனக்கு அவளை தெரியுமா என்று கேட்டார். அப்துல் ரஹ்மான் நெஞ்சை நிமிர்த்தி, அது சார், அவள் இங்கே வேலை செய்தவள். நேற்று இந்த பையனுக்காக கடையின் பொருட்களை திருடியதற்காக அவளை வேலையை விட்டு அனுப்பிவிட்டேன். மிகவும் விசித்திரமான பெண் என்று பொய் சொன்னான். அந்த மனிதரின் முகம் கல்லைப் போல மாறியது. அவள் இப்போது எங்கே இருக்கிறாள்? எனக்கு அவளை பார்க்க வேண்டும் என்றார். அப்துல் ரஹ்மான் மனதில் மகிழ்ந்தான். சார், அவள் ஒரு பாவப்பட்ட பெண் என்று ஆரம்பித்து வார்த்தையை முடிக்கும் முன் அந்த மனிதர் பாக்கெட்டில் இருந்து ஒரு கட்டு நோட்டுகளை எடுத்து அப்துல் ரஹ்மானின் முகத்தில் வீசினார். இதோ உனக்கு பணம். இப்போது அவளுடைய முகவரியை சொல் என்றார். அப்துல் ரஹ்மானின் கண்கள் மின்னின. உடனே பாத்திமாவின் வீட்டு முகவரியைச் சொன்னான். அந்த மனிதர் ஒரு நொடி கூட வீணாக்காமல் காரில் ஏறி பாத்திமாவின் வீட்டை நோக்கி பயணமானார். அப்துல் ரஹ்மான் கடையிலிருந்து மனதில் மகிழ்ந்தான். இன்று ஒரு பெரிய தொகை கிடைத்தது என்று நினைத்தான். ஆனால் உண்மையான நாடகம் இப்போதுதான் தொடங்க இருந்தது. ஃபாத்திமா தனது சிறிய வீட்டில் ஆயிஷாவை ஆறுதல் படுத்திக் கொண்டிருந்தாள். எல்லாம் சரியாகிவிடும் ஆயிஷா, இறைவன் ஒரு வழி காட்டுவார் என்று சொன்னாள். அப்போது வாசலில் யாரோ பலமாக தட்டினார்கள். கதவை திறந்தபோது அந்த கம்பீரமான மனிதரையும் மெய்க்காப்பாளர்களையும் கண்டு பாத்திமா அதிர்ந்தாள். அப்துல் ரஹ்மான் என்னை ஏதோ பிரச்சனையில் மாட்டிவிட்டானோ என்று பயந்தாள். உன் பெயர் பாத்திமாவா என்று அவர் கேட்டார். குரலில் ஒரு அதிகாரம் இருந்தது. ஆமாம் என்று பயத்துடன் பாத்திமா பதிலளித்தாள். நான் ஹாஷிம் கான். நீ நேற்று பால் கொடுத்த சிறுவன் என் மகன் யூசுப் என்றார். பாத்திமாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. உங்கள் மகனா? ஆனால் அவன் தெருவில். ஹாஷிம் கானின் கண்கள் கலங்கின. ஆமாம், என் மகன். நேற்று நாங்கள் கோவையில் உள்ள ஒரு மாலில் ஷாப்பிங் செய்ய போயிருந்தோம். பரபரப்பில் அவன் வழி தவறிவிட்டான். காவல்துறையையும் என் ஆட்களையும் அனுப்பி அவனை தேடிக் கொண்டிருந்தேன். நேற்று இரவு அவன் ஒருவாறு தெருவில் வந்துவிட்டானானால் வழி கண்டுபிடிக்க முடியவில்லை.
இப்போது உன் கடையின் அருகே அவனை பார்த்ததாகவும் ஒரு பெண் அவனுக்கு பால் கொடுத்ததாகவும் அறிந்தேன். பாத்திமாவுக்கு எல்லாம் புரிந்தது. ஆனால் அப்துல் ரஹ்மான் சார் வேறு ஏதோ சொன்னாரே என்று ஆரம்பித்தவளை அந்த பேராசையாளின் வார்த்தைகளை விடு என்று ஹாஷிம் கோபத்துடன் குறுக்கிட்டார். நீ யூசுபை எங்காவது செல்வதை பார்த்தாயா? ஃபாத்திமா யோசித்தாள். இல்லை சார். நான் கடையை விட்டு வெளியேறும்போது அவன் அங்கேயே உட்கார்ந்திருந்தான். சரி என்று ஹாஷிம் ஒரு நெடுவீர்ப்பு விட்டார். பின்னர் பாத்திமாவை பார்த்து, உன் உரிமையாளர் சொன்னார் என் மகனுக்கு பால் கொடுத்ததற்காக உன்னை வேலையை விட்டு நீக்கியதாக என்றார். பாத்திமா தலைகுனிந்தாள். ஹாஷிமின் கண்களில் கோபமும் நன்றியும் கலந்த ஒரு பாவனை இருந்தது. அவர் பாக்கெட்டிலிருந்து ஒரு காசோலை புத்தகத்தை எடுத்து ஒரு பெரிய தொகையை எழுதி பாத்திமாவிடம் நீட்டினார். இது உன் நற்செயலுக்கு ஒரு சிறிய பரிசு என்றார். பாத்திமா கைகளை கூப்பி, வேண்டாம் சார். மனிதநேயத்தின் பெயரில் செய்தேன். எனக்கு எந்த பரிசும் தேவையில்லை என்றாள். ஹாஷிம் அவளது நேர்மையைக் கண்டு வியந்தார். உன்னை போன்ற நல்ல மனதுடைய பெண்ணுக்கு இது ஒன்றுமில்லை. ஆனால் இதை என் அன்பின் அடையாளமாக ஏற்றுக்கொள். இனிமேல் நீ என் வீட்டில் வேலை செய்ய வேண்டும். யூசுபை கவனிக்க. ஊதியம் உன் விருப்பப்படி என்றார். பாத்திமாவால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. ஒரு நிமிடத்தில் அவளது வாழ்க்கை இருளிலிருந்து ஒளியை நோக்கி மாறியிருந்தது. ஆனால் அவள் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. சார், ஒரு விஷயம் கேட்கலாமா? சொல் என்றார் ஹாஷிம். உங்கள் மகன் யூசுப் நான் அவனுக்கு பால் கொடுத்தபோது தனியாகவும் பயந்தும் இருந்தான். உங்களுக்கு அவனை உண்மையில் பிடிக்குமா? ஹாஷிமின் முகம் ஒரு கணம் கம்பீரமானது. ஒருவேளை நான் அவனுக்கு ஒரு தந்தை கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கவில்லை. என் தொழிலின் பரபரப்பில் மூழ்கிவிட்டேன் என்று வருத்தத்துடன் கூறினார். வாத்திமா மெதுவாகச் சொன்னாள், சார், குழந்தைகளுக்கு பணமோ பரிசுகளோ அல்ல, பெற்றோரின் அன்பும் நேரமும் தான் தேவை. ஹாஷிம் அவளது வார்த்தைகளை கேட்டு ஒரு கணம் பேசாமல் நின்றார். இவ்வளவு இளம் வயதில் இத்தகைய ஆழமான எண்ணம். அப்போது ஹாஷிமின் தொலைபேசி ஒலித்தது. மறுபுறம் இருந்தவர், சார், யூசுபை கண்டுபிடித்துவிட்டோம். அவன் அருகிலுள்ள ஒரு மசூதியின் வெளியே உட்கார்ந்திருக்கிறான். பாதுகாப்பாக இருக்கிறான் என்றார். ஹாஷிமின் கண்கள் மகிழ்ச்சியால் நிறைந்தன. என் மகன் திரும்பி வந்துவிட்டான் என்று பாத்திமாவை பார்த்து சொன்னார். இது எல்லாம் உன் பிரார்த்தனையின் பலன். முதலில் யூசுபை வீட்டுக்கு அழைத்து செல்வோம். பின்னர் உன் உரிமையாளரை ஒரு முறை பார்க்க வேண்டும். வாத்திமா சற்று பயந்தாலும் ஹாஷிமின் வற்புறுத்தலுக்கு இணங்கினாள். கார் வேகமாக நூர் டீ சென்டரை நோக்கிச் சென்றது. ஹாஷிம் பாத்திமாவின் கையை பிடித்து அப்துல் ரஹ்மான் அமர்ந்திருந்த நாற்காலியில் அமர வைத்தார். இன்று முதல் நீயே இந்த கடையின் உரிமையாளர். நேர்மையுடனும் கடின உழைப்புடனும் இதை நடத்து.
எந்த பசியோடு வருபவனையும் வெறுங்கையுடன் திருப்பி அனுப்பாதே என்றார். பாத்திமாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. ஆனால் இந்த முறை அது மகிழ்ச்சியின் கண்ணீர். சில நாட்களில் நூர் டீ சென்டர் மாறிவிட்டது. ஃபாத்திமாவின் கடின உழைப்பும் இரக்க மனமும் கடைக்கு ஒரு புதிய முகத்தை கொடுத்தன. தேநீரும் உணவும் மட்டுமல்ல, ஏழைகளுக்கு இலவச உணவும் அங்கு கிடைக்கத் தொடங்கியது. ஹாஷிம் அவ்வப்போது யூசுப்பை அழைத்து வந்து பாத்திமாவின் கையால் செய்யப்பட்ட தேநீரை குடிப்பார். யூசுப்புக்கு பாத்திமாவுடன் பெரிய நட்பு ஏற்பட்டது. இப்படியாக பாத்திமாவின் ஒரு சிறிய தயவு ஒரு சிறுவனின் உயிரை காப்பாற்றியதோடு அவளது வாழ்க்கைக்கு ஒரு புதிய பாதையை திறந்தது. நன்மை செய்தால் நன்மை வரும் என்று சொல்வார்கள் இல்லையா? உன் மனதில் ஒரு சிறிய தயவு இருந்தால் ஒரு நீட்டப்பட்ட கையை ஒருபோதும் நிராகரிக்காதே. யாருக்கு தெரியும் உன் சிறிய உதவி மற்றொருவருக்கு எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்று.